விருத்தாசலம் வேளாண்மை உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கம் சார்பில் 40 லட்சம் மதிப்பீட்டில் புதிய கட்டிடம் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் வேளாண்மை உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கம் விருத்தாசலம், கம்மாபுரம், நல்லூர் மற்றும் மங்களூர் ஆகிய 4 ஒன்றிய எல்லைக்குட்பட்டு செயல்பட்டு வருகிறது. இச்சங்கம் மூலம் விவசாய பெருமக்களிடம் வேளாண்மை விளைபொருட்கள் கொள்முதல் செய்யப்பட்டு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மேற்படி 4 ஒன்றியங்களில் உள்ள 421 நியாய விலை கடைகளுக்கு அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் நகர்வு செய்யப்பட்டு வருகின்றது. குறைந்த வட்டியில் தானிய வீட்டுக்கடன் வழங்கப்பட்டு வருகிறது. தானிய கிடங்குகளில் குறைந்த வாடகையில் தானியம் வாடகை வைக்கப்படுகிறது. குறைந்த வட்டியில் நகை கடன் வழங்கப்படுகிறது. ஆவின் பாலகம் மொத்த விற்பனையாளராக செயல்பட்டு வருகிறது. விருத்தாசலம் பாலக்கரையில் 20% தள்ளுபடி விலையில் மருந்தகம் ஒன்றும் செயல்பட்டு வருகிறது. விவசாயிகளிடம் உளுந்து கொள்முதல் செய்து உடைத்து மதிப்பு கூட்டி கூட்டுறவு நிறுவனங்கள் வாயிலாக விற்பனை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கூட்டுறவுத்துறை மானிய கோரிக்கையில் எண் 12 மீதான விவாதத்தின் மீது கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்களால் வெளியிடப்பட்ட அறிவிப்பு. விருத்தாசலம் வேளாண்மை உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் 40 லட்சம் மதிப்பீட்டில் புதிய அலுவலக கட்டிடம் கட்டுவதற்கு அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இத்தொகை கூட்டுறவு ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி நிதியிலிருந்து 5% வட்டியில் கடனாக அனுமதிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து தமிழக தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் புதிய கட்டிடம் கட்டுமான பணிக்காக குத்துவிளக்கேற்றி வைத்து அடிக்கல் நாட்டினார். அதனைத் தொடர்ந்து மரக்கன்று நட்டதுடன் விருத்தாசலம் வேளாண்மை உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்க கூட்டுறவு பட்டாசு கடையை திறந்து வைத்து முதல் விற்பனையை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மண்டல இணை பதிவாளர் இளஞ்செல்வி, விருத்தாசலம் சிறப்பு துணை பதிவாளர் செல்வி சுனிதா, விருத்தாசலம் கூட்டுறவு நகர மேலாளர், இயக்குநர், கூட்டுறவு துறை அதிகாரிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.